வணக்கம் நண்பர்களே, நம்ம பயன் எடுக்கிறக்காண்டி பனையேறதுக்கு வந்திருக்கோம் பார்த்துடுங்க. இப்போ மரத்தில் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் தான் கடுப்பு. இந்த கடுப்பை வச்சு இந்த பாலை என்ன செஞ்சிட்ருக்கோம், இடுக்கிட்டு இருக்கோம் பார்த்துடுங்க. இப்போ நான் ஒத்தைக்கு இருக்கிறனால மேலே இருக்கிறனால வந்து எடுக்கிறத காட்டது முடியல. இதை வச்சு தான் இந்த பாலை எடுக்கணும் பார்த்துடுங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்படி இந்த மட்டையில் தான் நம்ம என்ன செய்வோம், படுத்துட்டு இருப்போம். இங்கே பாருங்க, மரத்துல இருந்து வீடியோ எடுக்க கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது பார்த்துடுங்க. நம்ம எடுக்கிறத காட்ட முடியல. ஏன் அப்படின்னா நம்ம ரெண்டு கையை வச்சு இந்த பாலை இடுக்கிட்டு இருப்போம். அப்போ வீடியோ எடுக்க முடியாது பார்த்தீங்களா, அதனால் காட்ட முடியல. இன்னும் ஒரு நாள் வீடியோ எடுக்கும்போது அதை நல்லா சிறப்பாக காட்டுறேன். பயணி எடுக்கும்போது கலசம்லாம்.